அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் ஐந்து பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அந்த ரஜபுடைய மாதத்தில் நபி அவர்கள் ஓதிய ஒரு அற்புதமான சலவாத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜபு பிறை பதினாறாம் தேதி ஜுமாவுடைய தினத்தை நாம் அனைவரும் அடைந்திருக்கின்றோம். இந்த ஜுமாவுடைய தினத்தில் இந்த ஒரு சலவாத்தை நாம் ஓதினோம் என்றால் நம்மை விட சிறந்தவர்கள் யாரும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த ஒரு செலவாத்திற்கு ஐந்து பலன்கள். அந்த ஐந்து பலன்கள் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அந்த மனிதனுக்கு உலகமே அவருடைய கையில் இருப்பதை போன்று. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஐந்து பலன்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதத்தில் வெள்ளிக்கிழமை அடைந்து விட்டார்கள் அப்படின்னா இந்த ஒரு சலவாத்தை அதிகமாக ஓதச் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் நல்ல ஒரு ஃபேமஸான, நல்ல எல்லா மக்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு பிரபல்யமான சலவாத். இன்னும் நிறைய நபர்கள் இந்த ஒரு சலவாத்தை ஓதாதின் காரணமாக இந்த ஒரு சலவாத் மறக்கடிக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் இந்த ஒரு சலவாத்தை மட்டும் நாம் வழமையாக ஜுமாவுடைய தினத்தில் ஓதி வந்தோம் என்றால் நமக்கு அல்லாஹ் தாலா நம்மினுடைய வாழ்க்கையில் ஐந்து பலன்களை நமக்கு பெற்றுத் தருகிறான். ஒன்று, நம்மினுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான உணவு, ரிசுக். ஒரு மனிதன் உணவு உண்டால்தான் வாழ முடியும். அப்படிப்பட்ட அந்த ரிசுக்கில் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றான். இரண்டாவது, நாட்டங்கள், ஆசைகள். மனுஷன் அப்படின்னா எல்லாருக்கும் ஆசை என்பது இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆசைகள், நாட்டங்களை இறைவன் நிறைவேற்றி தர்றான் இந்த ஒரு செலவாத்தை ஊதுவதின் காரணமாக. மூன்றாவது, சோதனைகள், கவலைகள், பிரச்சனைகள். ஏதாவது ஒரு காரணமாக, கடன் காரணமாகவோ நோய் காரணமாகவோ ஏதாவது ஒரு ரீதியாக கவலையாக இருப்பாங்க, சோதனை ஏற்பட்டிருக்கும், ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த சிக்கல், அந்த சோதனைகளை விட்டும் இந்த ஒரு சலவாத் பாதுகாக்கு இரண்டு இருது என்று சொல்கிறாங்க. நான்காவதாக, அவர்களிடம் இருக்கக்கூடிய வறுமை, முற்றிலும் என்ன வறுமை இருந்தாலும், அவர்கிட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும், எந்த ஒரு வாழ்வாதாரத்துக்கு தேவையான எந்த ஒரு பணமுமே இல்லாமல் ரொம்ப வறுமையில் இருந்தாலும் அவனுடைய வறுமையை இந்த ஒரு சலவாத் நீக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது, துவாவை கபூலாக்குகின்றது. இந்த ஒரு சலவாத்தை ஓதிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டோம் அப்படின்னா அறிவிக்கிறாங்க, மின்னல் வேகத்தில் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு சலவாத் என்ன அப்படின்னா சலவாத்துல் முன்ஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இதற்கு ஒரு பேரை சொல்லுவாங்க, சலவாத்துல் துன்ஜினா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சலவாத்தை ஓதி காட்டுறேன். இந்த ஒரு சலவாத்தை ஆயிரம் தடவை ஜுமாவுடைய தினத்தில் ஓதுனீங்கன்னா இந்த ஐந்து பலன்களையும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு தருவான். இன்றைய ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே வெள்ளிக்கிழமை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு சலவாத்தை விட மாட்டீங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான சலவாத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் ஸலாத்துன் துன்ஜினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் அவ்காத்தி வ தக்லிய லனா பிஹா ஜமீஇல் ஹாஜாத் வ துத்தஹிருனா பிஹா மின் ஜமீஇ ஸய்யிஆத்தி வ தரஃபஉனா பிஹா இந்தக அஅல தரஜாத்தி வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் கயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத் ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத். தமிழ் தெரியாதவங்க, அரபி தெரியாதவங்களுக்காக வேண்டி தமிழில் நாம் பதிவிட்டிருக்கோம். அந்த தமிழை பார்த்து இந்த ஒரு சலவாத்தை ஆயிரம் முறை ஓதுங்க. நீங்கள் என்ன ஒரு நாட்டத்தை நாடுனீங்களோ, எதை அடைய வேண்டும் அப்படின்னு நினச்சிங்களோ அது அனைத்தையும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். அத்தோடு உங்களினுடைய வறுமையை நீக்கிடுவான். இன்னும் உங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் அபிவிருத்தியை ஏற்படுத்திடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய நாளை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இந்த சலவாத்தை ஓதி நாம் சொன்ன இந்த ஐந்து பலன்களையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறியவனாக இந்த ஒரு காணொளியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.